ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி வந்து ஒரு பிளானை வந்து போட்டு பண்ணாங்க. இந்த எஸ்எஸ்கே கூட வந்து சேர்ந்துட்டு இந்த இலக்கியா வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து தடுத்து தடுத்து நிறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுனாக்கா, இந்த எஸ்எஸ்கே பண்ண எல்லாத்துக்குமே வந்து சரியான தண்டனையாக தான் வந்து இப்போ அனுபவிக்க போகிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம கௌதமும் வந்து இப்போ பிளான் வந்து போட்டுட்டாரு. என்னடான்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எஸ்எஸ்கே வந்து பணத்தை வச்சுட்டு தானே வந்து இவ்வளோ ஆட்டம் வந்து போட்டுட்ருக்காரு. அந்த பணத்தை வந்து ஃபஸ்ட்டு பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம கௌதம் என்ன பண்ணார், பிளான் போட்டு பக்காவாக வந்து இப்போ அந்த பணத்தை மொத்தத்தையும் வந்து இவர் கைக்கு வந்து எடுத்துன்னு வந்துட்டார். இப்போ இந்த எஸ்எஸ்கே கையில் வந்து ஒரு ரூபா இல்லாத அளவுக்கு வந்து ஆக்கிட்டார். இப்போ எஸ்எஸ்கே வந்து நினச்சிட்டு இருக்காரு, நம்ம பணத்தெல்லாம் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுட்டோம், நம்மளை வந்து இனிமேல் யாரும் கேட்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் மொத்த சொத்து பத்தை எல்லாத்தையும் கையுங்காலமாக வந்து நம்ம கௌதம் வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. இந்த ஒரு நேரத்தில் தான் வந்து நம்ம இலக்கியா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அவங்க போய் பார்த்தாக்கா ஒரு ஹோட்டலில் வந்து வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதாவது தட்டெல்லாம் வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே வந்து நம்ம கௌதமுக்கு ரொம்ப வந்து காண்டாயிருது. என்னடா இது இந்த மாதிரி ஒரு காரியம் வந்து பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி நம்ம கௌதம் இந்த நேரத்தில் வந்து நம்ம இலக்கியாவை என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து இந்த லேண்டு பிரச்சனைலாம் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மண் தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக பணம் கொடுக்கறதுக்கு போனார். அந்த இடத்துல வந்து நம்ம இலக்கியாவும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. சரி, இந்த நேரத்தில் வந்து நம்ம இலக்கியா எப்படி ஒரு பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து வேலையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிப்பாரா மாட்டாரா அப்படின்றது ஒரு பக்கமாக இருக்குது. இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன பண்ண போகிறாருனாக்கா, நம்ம கௌதமை போட்டு தள்ளுறதுக்கு கூட யோசிக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு வில்லத்தனமான ஒரு பிரச்சனையை தான் வந்து உருவாக்க போகிறாரு. ஏன்னா என் சொத்தெல்லாம் வந்து இவன் கையில் ஆக்கிரமிப்பு பண்ணினானே, என் பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டானே அப்படின்ற ஒரு கோபமும், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா, இந்த அஞ்சலி வந்து இந்த இலக்கியா தான் வந்து என்னை கொல்ல பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. வீட்டில் போயிட்டு நம்ம அதாவது ஜானு கையிலையும் வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டிடுறாங்க. இது ஒரு பக்கம் வந்து நம்ம இலக்கியா வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து ஒரே மட்டும் வந்து நம்ம கௌதம் வந்து எப்படி பார்க்க போகிறாருன்னு வந்து தெரியல. ஒரு பக்கம் வந்து இலக்கியாவை காப்பாற்றணும், இன்னொரு பக்கம் வந்து பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டுமே வந்து ஒரு பிரச்சனையாக தான் வந்து போயிட்டுருக்கு. இது ரெண்டுத்தையும் வந்து அவர் நல்லபடியாக வந்து முடிக்கணும். முக்கியமாக வந்து இந்த கௌதம் வந்து பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகி இந்த அஞ்சலியும் சரி இந்த எஸ்எஸ்கேயும் சரி ரெண்டு பேரையும் வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திக் வந்து இன்னும் சில விஷயம்லாம் வந்து தெரியாதானே வந்துட்டு இருக்காரு அஞ்சலியை பற்றி. இப்போ இந்த இலக்கியாவோட வீடியோ வந்து நம்ம அஞ்சலி காட்டிட்டாங்க. இப்போ மகேஷை பிடிச்சி எப்படியாவது வந்து அந்த வீடியோ அந்த ஆதாரத்தெல்லாம் கண்டுபிடிச்சி இவன் மாசமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும், அவனை வந்து கொல்ல பார்த்தா அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து ரெண்டு வீடியோவை தான் வந்து வச்சிட்ருக்காரு இல்லையா. அதை வந்து கொடுத்து நம்ம மகேஷ் வந்து இப்போ ஹெல்ப் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி வந்து கையும் காலமாக சிக்கணும், அவளை தூக்கி ஜெயிலில் வச்சு லாடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.